வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. parliament இல் நடக்கின்ற விஷயங்கள் ரொம்ப ஒரு ஜனநாயக மரபுகளுக்கு எதிராக இருப்பதாக எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, பொதுவான அரசியல் பார்வையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே மனவேதனை அடைகிறாங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு எம்பியை பற்றி பேசுவது, அவர் சார்ந்த கட்சி இல்லாமல் அவர் பெண் என்ற அடிப்படையில் அவரை ட்ரீட் பண்ணுவது, அவர் பிறந்த சமூகத்தை பற்றி பேசுவது, அவர் செய்கின்ற தொழில் ப்ரொஃபஷன், ஒரு நடிகையாக இருந்தார்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நடிகை தானே அப்படிங்கிறது, இன்னாருடைய கணவன் தானே அப்படிங்கிறது, இந்த மாதிரியான டோனில் தொடர்ச்சியாக நடைபெறுவது, மக்களவையாக இருந்தாலும் மாநிலங்களவையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இப்படி நடைபெறுவது அப்படிங்கிறது, அதாவது அவை மரபுக்கு எதிரானதுங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், அதெல்லாம் கூட அதிகபட்சம் அடிப்படையில் ஒரு அற விழுமியங்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு விஷயமாக நாடாளுமன்றத்தில், மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நடைபெற்று வருகிறது. இதன் உச்சமாக பார்த்தீங்கன்னா jayabachchan என்கின்ற சமாஜ்வாதி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் நேற்று பேசும்போது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதா, நீங்கள் நடிகை தானே, இந்த மாதிரியான டோனில் அவங்க பேசுகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் நடிகையாக அங்கே இல்லை, நான் சமாஜ்வாதி கட்சியினுடைய ஒரு எம்பி, மெம்பர் ஆஃப் parliament, என்னை நீங்கள் அப்படி தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நடிகை அப்படிங்கிற அந்த டோனில் இருந்தே பண்ணது, உங்களுக்கு நடிக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரியான டோனில் பேசுவது, இதெல்லாம் அவர்களுடைய வாதங்களை கொச்சைப்படுத்துவது. அதாவது முதலில் இவர் ஒரு சபாநாயகர், நடுநாயகமாக செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு உயர்ந்த மரியாதைக்குரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர் அப்படிங்கிற அந்த இடத்தில் இருந்து அந்த மாநிலங்களவையை நடத்துகின்ற அந்த சபாநாயகர், அந்த சபையின் நாயகர் அவர். ஆனால் அவர் அவர் ஏதோ ஒரு கட்சிக்காரராக மாறி எதிர்க்கட்சிகளை விமர்சித்து கருத்து சொல்கிறாருங்கிறதே ரொம்ப தப்பு. அதுவும் தனிப்பட்ட முறையில் கண்ணிய குறைவாக இறங்கி பேசுவாருங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதைத்தான் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க எதிர்க்கட்சிகள் பேசும்போது மைக்கை ஆஃப் பண்ணி விடுறீங்க, பேச நேரம் அனுமதிப்பதில்லை, அப்புறமேட்டு அவர்களை பற்றி கொச்சையாக பேசுவது, அவர்களை அவமானப்படுத்துவது, அவர்கள் பெண் என்ற அடிப்படையில் பேசுவது, அவங்க கணவரை பற்றி பேசுவது, இதெல்லாம் ஏற்புடையதல்ல அப்படிங்கிற விஷயத்தை மல்லிகார்ஜுன கார்கே முன்னெடுத்திருக்கிறாங்க. jayabachchan அவர்கள் நேற்று soniyagandhi உட்பட எல்லோருடையும் சேர்ந்து எதிர்க்கட்சிகள்லாம் கடுமையாக ஜெகதீப் தன்கருடைய அந்த நடவடிக்கைக்கு பதில் உரை வரைக்குமா பிரஸ் மீட்டை சந்தித்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அவர்கள் என்ன சொல்கிறாங்க, I am a Jaya Bachchan, Jaya Bachchan அப்படின்னு என்பவர் ஒரு சிங்கிள் பர்சனாலிட்டி, நான் ஒரு ஆளுமை. இன்னும் சொல்லப்போனால் ஜெயராம் ரமேஷ் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்கிறார், தன்கரை விட இந்த மாநிலங்களவையில் அதிக அனுபவம் உடையவர் jayabachchan. ஆனால் அவரை ஏதோ ஒரு சினிமா நடிகை தானேங்கிற டோனில் இவங்க அணுகிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னை அழைக்கும் போது ஜெயா என்ற jayabachchan என்று அழையுங்கள், அதுதான் என் அடையாளம்னா, இவர் ஜெயா அமிதாப் பச்சன் தானே அப்படிங்கிறார். அப்போ இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கென்று ஒரு தனித்துவம் கிடையாதுங்கிறத பதிவு செய்கிறார். அதாவது ஒரு லேடி அவங்கள நீ கட்சியாக பார்க்கணும், இந்த parliament மெம்பராக பார்க்கணும். அதை தவிர்த்துட்டு அந்த பெண் என்ற அடையாளத்தை கொடுக்காம, அந்த எம்பிங்கிற அடையாளத்தை கொடுக்காம, நீ யாராக இருந்தாலும் இன்னாருடைய பொண்டாட்டி தானே, அதுதானே உன்னுடைய அடையாளம் என்று பேசுவது, அந்த பதவியை அவமானப்படுத்துவது, பெண் என்ற காரணத்தினால் பாலினத்தை வைத்து அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கின்ற மனநிலை, இப்படின்னு பல்வேறு விதத்தில் ஒரு அடிப்படைவாத, ஒரு மேல்சாவனிஸ்ட், ஒரு ஆதிக்க மனநிலையில் அவர் செயல்படுகிறார். யோசித்து பாருங்க, அவங்க வயசு என்ன? jayabachchan என்ன புதுசாக இறங்கியிருக்காங்களா? உங்கள் பாஜகவின் ஆதரவாளராக இருக்கிற கங்கனா ரணாவத் மாதிரி நினச்சிக்கிட்டீங்களா ஜெயா பச்சனை? ஜெயா பச்சனுடைய அனுபவம் என்ன? அவர் எப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியமான சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர். சமாஜ்வாதி கட்சியினுடைய உறுப்பினருங்கிற அடையாளத்தை நீங்கள் தரணும். மெம்பர் ஆஃப் parliament டுங்கிற அந்த அங்கீகாரத்தை நீங்கள் தரணும். மூத்த ஒரு பெண் உறுப்பினருங்கிற பெருமையை நீங்கள் தரணும். இதெல்லாம் தரலைன்னா கூட பரவாயில்ல, அவரை அவமானப்படுத்தாமையாவது குறைந்தபட்சம் நீங்கள் இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு பிஜேபிக்காரராக மாறி, பிஜேபிக்காரர் இவ்வளோ செஞ்சாலும் தப்பு, ஆனால் நடுநிலையாக செயல்பட வேண்டிய நீங்களே அவங்கள அவமானப்படுத்துறீங்க. ஜெயா அமிதாப் பச்சனுங்கிறீங்க. ஜெயா அமிதாப் பச்சன் என்னை சொல்லாதீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. என்னையா கூப்பிடு, என் பேரை சொல்லி என்னை அழை, என்னை எதுக்கு இன்னாருடைய மனைவின்னு சொல்கிற? parliament டில் நான் இன்னாருடைய மனைவி, நான் ஒரு பெண், நான் ஒரு நடிகை, இதெல்லாம் parliament குறிப்புக்கு ரொம்ப அவசியமா? அதுதான் அவங்க கேட்குறாங்க. parliament டில் நான் என்ன பேசுகிறேன்னு நீங்கள் பார்க்கணும், அதை விட்டு இன்னாருடைய மனைவி இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத அவங்க பதிவு செய்கிறாங்க. ஆனால் அவர் வீம்புக்குன்னு நான் உங்களை ஜெயா அமிதாப் பச்சன் என்று தான் சொல்லுவேன், நீ இன்னாருடைய மனைவி என்பதை நான் சொல்லுவேன், நீ சினிமா நடிகை தானே என்று இப்படியெல்லாம் பேசுவது ஒரு மோசமான, அநாகரிகமான, கண்ணிய குறைவான அரசியல். அதனால தான் எதிர்க்கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன திட்டமிட்டிருக்காங்கன்னா, 87 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு ஜெகதீப் தன்கரை நீக்கு, சபாநாயகர் பதவியிலிருந்து அவரை நீக்கு அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போகிறாங்க. அதற்கான முயற்சிகளில் காங்கிரஸ் உட்பட சமாஜ்வாதி எல்லா எம்பிகளும் ஒன்று திரண்டு நாங்கள் இதில் அணி திரண்டு நிற்கிறோம், jayabachchan பக்கம் நிற்கிறோம், jayabachchan பக்கம் என்பதை விட நியாயத்தின் பக்கம், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கிறோம். தொடர்ச்சியாக இந்த மாநிலங்களவையை வழிநடத்தக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய jagdeepdhankhar அவர்கள் மக்கள் விரோதமாக செயல்படுகிறார், ஒரு கட்சி சார்பாக செயல்படுகிறார், எதிர்க்கட்சியில் குரலை முடக்குகிறார், மைக்கை அணைக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சு அவங்க இவரை இந்த பதவியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் கொண்டு வருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறாங்க. இது சாத்தியமாங்க? அது எப்படிங்க வந்து ஒரு ராஜ்யசபா தலைவர் பதவியை தீர்மானம் போட்டு நிறைவேற்ற முடியுமா? இதனால் அது எவ்வளோ பெரிய கான்ஸ்டியூஷனல் பாடி, ஒரு துணை குடியரசுத் தலைவர் அவ்வளோ எளிதாக நடத்திவிட முடியுமானா, சட்டத்தின்படி 67Bயின் படி இந்த மாதிரி சபாநாயகரை நீக்க தீர்மானம் கொண்டு வர முடியும் என்று சட்டம் சொல்கிறது. ஸோ அவர்கள் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு அரசியல் செய்வதற்காக மட்டுமில்லை, சட்டப்படியே 67Bயின் படி இப்படி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றி அது நிறைவேற்றப்படும் பட்சத்தில் சபாநாயகரை நீக்க முடியும் என்று சட்டம் சொல்கிறது. இப்போ அதற்கான முன்முயற்சியில் தான் 87 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு இவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. வரும் கூட்டத்தொடரிலிருந்து இதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம் என்பதில் எதிர்க்கட்சிகள் வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த முயற்சியில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்களோ தோல்வி பெறுகிறார்களோ, ஆனால் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் அநாகரிகமாக, கண்ணிய குறைவாக, அவை மரபுக்கு மீதாக, அற விழுமியங்களுக்கு எதிராக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, பாலின சமத்துவத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக பேசும் பட்சத்தில் அதை எங்களால் நீக்க முடியும். சட்டம் எங்கள் கையில் இருக்கிறது, எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருக்கிறோம், எதிர்க்கட்சிகள் இப்போது பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்பது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி ஜனநாயகம் உயிருடன் தான் இருக்கிறது என்பதை காண்பிக்க முடியும்.
அப்போ இங்கே பணமோ அதிகாரமோ இதையெல்லாம் தாண்டி எங்கள் சக்தி வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் நிரூபிக்கணும். ஏன்னா எதிர்க்கட்சிகள்ங்கிறவங்க மக்களுடைய குரலாக நீங்கள் இருக்கிறீங்க. அங்கே நடக்கிறது அங்கே ஆளுங்கட்சியினுடைய அடாவடித்தனம், அடக்குமுறை, இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கணும், மக்களுக்காக பேசணும். அப்படி இருக்கும்போது சபாநாயகர் போன்றவர்கள் இடையூறு செய்யும் போது அதை எதிர்க்கின்ற அல்லது அவரை நீக்குகின்ற உரிமை உங்களிடம் இருக்கிறது. அந்த சட்ட வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்க. அவங்க அந்த சட்டத்தை பின்பற்றுவதற்கு என்னெல்லாம் தடுக்க ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே, கண்டிப்பாக நடக்கும். இருந்தாலும் 67B அப்படிங்கிறத அந்த இதை பண்ணுங்க. அவங்க என்ன பூச்சாண்டி காமிச்சாலும் நீங்கள் நேர்மையான முறையில் இந்த சட்ட அடிப்படையில் இது இறங்குங்க அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனையாகவும் இருக்கிறது. எதிர்க்கட்சிகளும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கிறாங்க. அதாவது என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு பக்கம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மக்களவையில் ராகுல் காந்தி சாதி தெரியாதவங்களா சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறாங்கன்னு அனுராக் தாக்கூர் கேட்குறாங்க. அப்ப பாருங்க, அது நாடாளுமன்றங்கிறது மக்கள் பிரச்சனையை பேசணும், மணிப்பூர் பிரச்சனையை பேசணும், தமிழ்நாட்டு ஜிஎஸ்டி பிரச்சனையை பற்றி பேசணும், தமிழ்நாட்டு ரயில்வே இஷ்யூவை பற்றி பேசணும், ரயில்வே பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலைங்கிறத பற்றி பேசணும். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டிய இடத்துல ராகுல் காந்தியினுடைய சாதி என்ன, அவர் பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவருக்கான உரிமையை பற்றி பேசினா ஓன் ஜாதி என்ன சொல்லுங்கிறாங்க. இந்த பக்கம் மாநிலங்களவை தலைவரே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்ணுறாங்க. அங்கே மக்களவையிலையும் திருமாவளவன் மைக் ஆஃப் பண்ணாங்க. அப்போ தொடர்ச்சியாக இப்படி நடைபெற்று கொண்டே இருந்தால், மக்கள் பிரதிநிதிகள் பேசப்படுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு கொண்டே இருந்தால், அதை சபாநாயகர், இதை ஒழுங்காக நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சபாநாயகரே இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எதிர்க்கட்சிகளுக்கு இருக்குது. எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, நல்ல எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. இப்போ தீர்மானம் போட்டு அவரை தூக்கி தள்ளு, அவரை சபாநாயகர் பொறுப்பிலிருந்து நீக்குகிற அளவுக்கு வலிமை, அதிகாரம், சட்டம் இடம் கொடுக்கிறதோ இல்லையோ, அதன் உச்சி வரை போய் போராடி வருகின்ற இடத்திற்காக எதிர்க்கட்சிகள் வரணும். ஏன்னா கடந்த முறை மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் பெரும்பான்மை இருக்கிறீங்க. எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக 67Bயை பயன்படுத்தி இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றினால்தான் அதிகார வர்க்கம் கொஞ்சமாவது அசைந்து கொடுக்கும். ஏன்னா அதிகார வர்க்கம் இவங்க என்ன செஞ்சாலும் அவங்க அமைதியாக இருப்பாங்கங்கிற மனநிலை இருக்கக்கூடாது. போராட்ட குணத்துடன் இந்த 67Bக்கான எல்லா வேலைகளையும் எதிர்க்கட்சிகள் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்த கூட்டத்தொடரிலே அதுக்கான வேலையை முனைப்பாவுடன் செயல்படுவோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார்கள். பார்ப்போம் அடுத்த கூட்டத்தொடரில் என்னென்ன நடக்கப் போகிறது, அடக்குமுறைக்கு எதிராக தொடர்ச்சியாக இவர்கள் நிற்கப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படியாக இருந்தாலும் இது போன்ற செய்திகள், முன்முயற்சிகள் வருவதே அதிகார வர்க்கத்தை சற்று ஆட்டம் காண வைக்கும் என்பதுதான் உண்மை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.